பச்சைமல பூவு நீ உச்சி மல தேன், குத்தங்குறையேது நீ நந்தவன தேரு. பச்சைமல பூவு நீ உச்சி மல தேன், குத்தங்குறையேது நீ நந்தவன தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா மில்லி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சைமல பூவு நீ உச்சி மல தேன், குத்தங்குறையேது நீ நந்தவன தேரு. காத்தோடு மலராட கார்குழலாட, காதோறும் லோலாக்கு சங்கதி பாடு. காத்தோடு மலராட கார்குழலாட, காதோறும் லோலாக்கு சங்கதி பாடு. மஞ்சளோ தேகோ கொஞ்ச வரும் மேகோ, அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகோ. நிலவா நிலவா நான் புடிச்சு வாரே, குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரே. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, குத்தங்குறையேது நீ நந்தவன தேரு. போனாத்து முகம் பார்த்து வெண்ணிலானாடு, தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. போனாத்து முகம் பார்த்து வெண்ணிலானாடு, தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. சித்திரத்து சோழ முத்துமணி மாலை மொத்தத்தில தாரே சுத்தம் என்ன மானே.
மன்னவா வானவில்லில் நூல் எடுத்து வாரே, மின்னிலே நூல் பிடிச்சு சேல தச்சு தாரே. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தே, குத்தம் குறையது நீ நந்தவனத்தேனே. அழகே பொண்ணுமணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தே, குத்தம் குறையது நீ நந்தவனத்தேரு. நன்றி நன்றி நன்றி. எல்லாம் மாமியா பார்த்தோன்னே இழுக்குது, வேற என்ன?
அண்ணே இப்படி உட்காருங்க, வாங்கண்ணே, வாங்க வாங்க. என்னை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? அதான் எல்லாம் அப்படி நின்றுட்டு இருக்கீங்களா? என்னண்ணே குடும்பம் வந்திருக்கா? கூப்பம். சரி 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 சரி. அப்புறம் மறுபடியும் நீங்க எப்படிங்க?
அப்புறம் மாமியார நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
சுகமா இருக்கேன்.
உண்மையுமே சூப்பரா இருக்கு இன்னைக்கு.
அப்படியா?
உண்மையுமேங்க.
நீங்க முதல்ல சுகமா இருக்கீங்களா?
ஆ நான் சுகமா தான் இருக்கேன். ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஏன் அழுத்தி அழுத்தி கேட்கிறேன்னா, நீங்க முதல்ல சுகமா இருந்தீங்கன்னா தான் இங்க நாலு பேத்துக்கு நீங்க சுகத்தை கொடுக்க முடியும்.
ஏன்? ஆஹா, எங்க எங்க நாலு பேத்துக்கு, அங்கிட்டு நாலு பேத்துக்கு.
ஏக் ஏக் தோ தீ சார்.
ஆ ஆ ஆ நல்ல வேலை, ரெண்டு பேர் மட்டும்தான்.
சரி,
இது ரெண்டுமே வந்து பீஸ் போன கம்பெனி.
என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க? ஆளு பாக்குறதுக்கு தான் அப்படி இருப்பாங்க.
சரி சரி, விடுப்பா விடுப்பா. அப்புறம் பிரகாஷ், ஓ பிரகாஷ், ஏங்க சரி, ஓ பிரகாஷ் என்ன இருக்கீங்களா? பிரகாஷ் அப்பு நீங்க எப்படி இருக்கீங்க? ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா? சரி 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 சரி, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அண்ணன் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அண்ணன் எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? எப்ப இன்னைக்கு தாப்பா சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்கீங்க.
ஏன்
போற ஒரு ஊர்ல கொலகாரிய பாக்குற ஊருன்னு பார்ப்பாங்க.
அவங்களுக்கு என்ன வேலையோ பிரச்சனையா
அவங்களுக்கு என்ன பிரச்சனையா தெரியல. இந்த என்ன சிரிக்கிறாப்பல்ல, இந்த அண்ணன் சிரிக்கிறார்ல, சிரினே.
அந்த அந்த சைட்ல.
உனக்கு பெருமையா சொன்னா அப்பதான் உதட்ட இருக்க கிடைக்கிற. சும்மா சிரினே. அரசு நீங்களா எப்படி நல்லா இருக்கீங்களா?
என்ன எல்லாம் அப்படி நாடகம் பார்க்க அந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் நாடகம் பார்க்க தான் வந்திருக்காங்க.
நாடகம் பார்க்க தான் வந்திருக்காங்க. சரிப்பா சரிப்பா, வந்தமா பட்டமா பட்டமா இருக்கட்டும். நமது பணி பணியோ
அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. வந்தமா போனமாலாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு நேரம்லாம் என் பங்காளி எல்லாம் நினைக்கணும். நேத்து வந்துட்டே டான்ஸ்.
நாளைக்கு நான் தான் கதை தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
அப்படியா? நேத்து வந்ததே டான்ஸ், அந்த பிள்ளைக்கு இப்படிதானே இருந்துச்சு.
ரெண்டு நாள் கழிச்சு சிந்தனையோட வரணும் பாத்துக்க.
ஓஹோ,
வந்தமா பட்டமா படமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்பே. ஹலோ ஹலோ
நாங்க நாலு பேர் ஏறி, நாங்க நாலு பேர் ஏறி.
அண்ணே ஏத்துனே
நாலு பேர்ல வேற யாரு இது?
அண்ணே, கல்யாணம் ஆயிடுச்சானே?
இந்த
என்ன ஆகலையா? அப்பா கல்யாணம் ஆகலதானே எனக்கு சந்தோஷம்.
அருமையண்ணா அவர்கள் நூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் ஐயா பாடல் ஒன்று கேட்டுள்ளார். பொட்டு வைத்த தங்க கூட அந்த பாட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலாக நான் விஜயகாந்த் பாட்டு ஒரு பாட்டு பாடிடுறேன்.
சரி.
எரிதாங்க எரிதாங்க மாமா இருந்த பள்ள தொப்புலடா. ஒன்னு ஒரு மாமா என்ன கேட்டு தலைமொழிகே இருந்த பாரு தொப்புலடா. ஜன்னலை தான் திறந்து வச்ச மாமா மங்களத்தை விரிச்சு வச்சு
ஹலோ பக்கம் இல்லை. சூப்பர்.
நன்றி.
ஒளிபெருக்கி சூப்பர். உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருக்குண்ணே. நீ இப்ப கூட நீ சிரிக்க மாட்டேன். ஏன் தண்ணி தண்ணி சாப்பிட்றியானே? சரி சரி சரி, அதான் தெரியுது, பார்த்தாவே தெரியுதுண்ணே. ஏன்னா எல்லாமே ரொம்ப அமைதியா நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஒரு ஆள் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறே, என்ன விஷயம்னு நானும் பார்த்தேன். ரொம்ப நன்றிங்கண்ணே. ரசிகர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். வெளியில ரொம்ப பொறுமையாரு. வெளியில நாடகத்தை கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி எப்படா இருக்கு தம்பி வருமனே? உங்க நாலு பேர்ல விளையாட நினைக்கிறேன்.
நாலு பேர்த்துட்டேமா வாங்க.
ஹலோ, இது ராத்திரி நேரம், ஒரு வாரமா தூக்கத்தை காணோம். இது என்னங்க பதிலே சொன்னீங்க, அது என்னங்க கொஞ்சம் சொன்னீங்க. அது ராத்தி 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 ராத்தி.
அப்படி அப்படி மாமியார
என்ன உங்க கையை மிஷின் மாதிரி பிரிட்டு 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 அடிக்குது.
உங்க இடுப்பு தான் இந்த ஆட்டம் ஆடுது.
ஏங்க கேட்டா கோச்சு மாட்டீங்களே, உங்களுக்கு ஆயிருச்சா?
நல்லாவே கேளுங்க. என்னத்தை கேக்குறீங்க?
இல்ல எல்லாமே குடும்ப கட்டுப்பாடு போக்குவரத்து எல்லாம் ஆயிருச்சான்னு கேட்டேன்.
நான் கல்யாணமே ஆகலைங்க.
அப்படியா?
ஆமா.
நம்ம ஊரோட பொருத்தத்தை பாத்தீங்களா?
எப்படி?
உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகல, எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, மைசூரியாருக்கு என்ன கல்யாணம் ஆகல?
என்ன சொல்றீங்க?
ஐயோ ஆமாங்க.
அவருக்குமா?
இதுக்கெல்லாம் நன்றி யாருக்கு சொல்லணும்? நம்ம அப்பா ஆறும அப்பாவுக்கு தான் முதல் நன்றியே சொல்லணும்.
யாருக்கு? அப்படியா?
ஏன்னா கன்னி பையன் கன்னி பையன் கன்னி பொண்ணு.
ஓ,
பிரகாஷ் உனக்கு
அவருக்கும் கல்யாணம் ஆகல. No marriage.
என்ன ரெண்டு கல்யாணமும்?
இல்ல, எதுவுமே நடக்கல.
சரி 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 சரி.
எனக்கு என் தம்பிக்கு கல்யாணம் நடக்கவே இல்லை.
யாருக்கு?
ரெண்டு பேர்த்துக்கு.
சரி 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 சரி. ஓ முருகக்காரன் உங்கள்ட்ட வரணுமா? ஆ அண்ணே எப்போ வச்சுக்கணும் நல்லா என்னை பார்த்து எப்போ சொன்னேன். ஹலோ மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்ப உள்ளே ஏங்குது அந்த ஒரு நாளைக்காக புதுக்கோட்டை அனிதா உசுரவாடுது. நானே சவத்தேனே நான் பட்டு வச்சு பூமுடிச்சு உறவுக்காகதான் நெத்தி நெத்தி காத்திருந்து உறவுக்காகதான். எப்பதான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நாளைக்காக உசுரவாடுது. எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நாளைக்காக ஏ மச்சான் மச்சான் மச்சான்
ஆ
உங்களை விட எங்க அப்பனுக்கு தான் நிக்குது. உங்கள்ட்ட அர்ஜுமாப்பூ என்ன விருந்துக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்கீல்ல?
இல்ல, அவர் நீங்க ஆடினதை பார்த்து மெய் மறந்து உட்காந்துருக்க.
அது என்னடி உண்மையிலுமே பெருமைக்காக சொல்லக்கூடாது.
நம்மள்ட்ட இப்ப டான்ஸ்கார வரா போறாங்களே.
எவ்வளவு டான்ஸ் இருந்தாலும் நாடகம் வாங்கினா முத கலண்டர் என் கலண்டர் தான்.
பலே பலே.
மக வந்து செய்யற மாதிரி வரவே வராது.
ஓஹோ, தொழிலையா?
தொழில நான் அவங்க எனக்கு அப்பா, நான் மக. நான் செய்யறத அப்பா ரசிச்சுக்கிட்டே இருப்பாரு. தொழில சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்புறம் ஆமா, வருடந்தோறும் என்னை அழைத்து வந்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கு விழா கமிட்டியாளருக்கு முதல் நன்றி.
சார் சார், நானும் ஒண்ணு சொல்ல.
முக்கியமா எங்க அப்பாவுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும்.
பலே.
இந்த மேடைக்கு வந்து டேப்பே கிழிச்சுக்கிட்டே, ஆமா, அதனால முதல் நன்றி அப்பாவுக்கு தான். உங்கள்கிட்ட ஆடி அப்பா. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், ஏ சின்ன மச்சான், மச்சான், செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், மணப்பாறை அனிதா யாரு மச்சான், நாங்க மணப்பாறை அனிதா யாரு மச்சான்.
என்ன புள்ள உள்ளு புள்ள உள்ளு புள்ள என்ன புள்ள உள்ளு புள்ள உள்ளு புள்ள
ஆ ஆறுமுகப்பா, ஆறுமுகப்பா, ஆளுக்கு அனிதா யாருங்கப்பா, நாங்க ஆளுக்கு அனிதா யாருங்கப்பா.
என்ன புள்ள என்ன புள்ள
ஒரு ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளை,
என்ன புள்ள புள்ள புள்ள
ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளை, செவத்த புள்ளை, செவத்த புள்ளை, செவத்த புள்ளை.
என்ன புள்ள புள்ளு புள்ள புள்ளு புள்ள புள்ளு புள்ள.
இப்ப என்ன சிரிக்கிறீங்களே? என்ன நாடகத்தை போட்டு வந்துட்டு என்னடா கேட்டுட்டு இருக்கப்ப நீங்க வாட்ட சிரிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
நான் என்ன அப்படி கேட்டேன்?
சின்ன புள்ளன்னு சொன்னீங்களா, என்ன சொன்னீங்க?
சொல்லு புள்ளு அப்படின்னு.
சொல்லு.
புள்ளு அது அந்த அந்த இதெல்லாம் அப்படி கேட்கும்.
ஓ பிரகாஷ், நீ கெட்டு போயிட்ட.
ஆ ஆ
உங்களுக்கு நாக்கு ஒழுங்கா, நீங்க நாக்கு போட்டதே இல்லையா?
அது சரி, கல்யாணமே என்ன ஆகலாங்கிறா அப்புறம் எப்படி?
இல்லைங்க, உண்மையுமே நீங்க நாக்கை நல்லா வலிக்கணும்.
அப்படியா?
சொல்லு தெளிவா விழுகிறது.
இல்லை, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி.
என்ன போடுறீங்களா? தெரியுது தெரியுது, நீ போடுவ எனக்கு தெரியும். ஏ ஏ ஏ ஏ
நம்ம முளை புட்டு இல்லைன்னு கப்பு தண்ணி வித்தால் முளைச்சிருவான்னு பார்த்தேன். கப்பு தண்ணி வித்தால்
என்ன தம்பி வியாபாரம்?
அண்ணே
கப்பு தண்ணி வித்தால் முளை.
அண்ணே, ஏன் கப்பு பாத்திருக்கியா?
எங்க?
இங்க பாரு கப்பு.
அது கப்பு, அது துப்பாக்கி.
எப்ப சிண்டெக்ஸ் சிண்டெக்ஸ் பாத்திருக்கியா?
ஆமா.
இதுதான் சிண்டெக்ஸ்.
ஏ அவரே தவற ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஓஹோ.
அண்ணே அதை ஜூம் பண்ணி எடுனே.
நாளைக்கு பாரு வீடியோ ஓப்பன் ஓட போகுது.
எப்பா தம்பி, தம்பி என்ன வியாபாரம்?
கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு
நல்ல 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 வியாபாரம் சொல்லுங்க.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா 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 மாம்பழம் பாருங்க சார்.
தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி,
அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ மாம்பழம் பாருங்க சார்.
கப்பு தண்ணி,
வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார்.
ஏய்
அரை கிலோ மாம்பழம்.
தக்காளி வெங்காயம் வெள்ளை பூண்டு, தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு.
கப்பு தண்ணி தண்ணி.
மாமியார் மாமியார் சப்பட்டா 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 சப்பட்டா
அரை கிலோ
மாமியார
அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா
சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ ரூமுக்குள்ள ரூமுக்குள்ள
அட இல்ல, அட அரை கிலோ தப்பு, ரூமுக்குள்ள தப்பு எனக்கு தேவையில்லை.
அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா
இல்ல மாமியார்ட்ட தப்பான்னு கேக்குற.
எப்ப நீ என்ன வியாபாரம் பண்ற?
யோ யோ என் வியாபாரம் வியாபாரம் சப்போர்ட்டாயா?
அப்புறம் நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
சப்பட்டா சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார், பாருங்க சார்.
தக்காளி வெங்காயம் வெள்ளை பூண்டு, தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு, வெங்காயம் தக்காளி வெள்ளை பூண்டு, வெங்காயம் கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு.
வண்டி அரை மணி நேரம் பாருங்க சார். அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா சார்.
அரை கிலோ ரூமுக்குள்ள ரூமுக்குள்ள ரூம்.
மாம்பழம் பாருங்க சார், மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி, கப்பு தண்ணி,
ஐயய்யே, இடம் மாதிரி வந்துட்டாரு.
ஏப்பா கப்பு தண்ணி வியாபாரம் தான் அங்கிட்டு போனா வியாபாரம் வைக்க.
அந்த அப்படி போய் வியாபாரத்தை பண்ணுப்பா. டேய், இது மேடையில வந்து கப்பு தண்ணி இருக்க.
கப்பு தண்ணி.
என்ன அகட்டி அகட்டி நடக்கிறாரு? கப்பு இடிக்குதோ?
துப்பாக்கி கிளம்பு.
ஏன் தம்பி தண்ணி கொடுத்துட்டீங்க, கப்பு எங்க?
கப்பு உள்ள இறக்கி.
சார் காசு வேணுமா சார்?
கப்பு தண்ணி, கப்பு தண்ணி.
காசு
காய்ச்சல் அக்கௌண்ட்ல சீப்பையில ஏத்துவேன்.
கூகுள் பேல ஏத்திருப்பா.
கூ கூப்பையில
டேய், உனக்கெல்லாம் தண்ணி வியாபாரம் பண்றாரு, வெளியில இறங்கி போய் தண்ணி வியாபாரம் பண்றியா?
ஃபோன் நம்பர் என்ன?
ஏமா இறங்கி விட்டா யாரும் வராது.
அங்க பாரு, நின்னு பாத்துட்டு இருக்க பாரு, அவருக்கெல்லாம் தண்ணி கொடு.
ஏமா மேல இருந்து.